அருள்வேல் பகிர்வு நிலையதில் நிலைகொண்ட விழா அதில் முதல் நாள் பகிர்வு விழாதனில் சிவமகா வாலை சித்தனுடைய அருள்நிலை ஆற்றல் கொண்ட அற்புத தவ பயண சரித்திர நிலையதை அகத்தியன் முழுவதுமான பகிர்வு நிலையாக சிவமகா வாலை சித்தன் சரித்திர நிலையதை வேல் பகிர்வு விழா அதின் முதல் நிலையாக அகத்தியன் முழுவதுமாக பகிர இருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உலகோர் அறியும் வண்ணம் இவ்வுலகம் உய்வித்து வாழ வேண்டும் என்று ஞான நிலையோடு பயணம் செய்யும் அற்புத சீடர்கள் யாவருக்கும் யுகத்திற்கும் அகத்தியன் சிவமகா வாலை சித்தனுடைய சரித்திர நிகழ்வினை முழுவதுமாக பகிர்வோம் அவ்விழாதனிலென்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாழை சித்தனின் நிலையதை உரைக்கின்ற பொழுது உள்ளூர ஏற்றுக்கொள்கின்ற அற்புத நிலை கொண்ட சீடர்கள் யாவரும் அன்றிலிருந்து அன்றைய நாளிலிருந்து சிறு கர்ம வினை நிலைகளை கூட அனுபவிக்க இயலாத நிலை கொண்ட அனுக்கிரக ஆசி அன்றிலிருந்து வழங்கப்படும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி வருகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதி உயர் கர்ம நிலைகள் வேறறுக்கப்படும் வேல் பகிர்வு நாள் வரை சீடர்கள் யாவருக்கும் அன்றிலிருந்து ஒரு சிறு கர்ம நிலை கூட தாக்காத வண்ணம் அற்புதமான வேல் காத்து நிற்கும் பகிர்வு நிலை கொண்ட வேல் என்று அகத்தியன் ஆசி வழங்கி வருகிறார். அவ்விழாவின் சுவடுகள் துவங்கி நடைபெறுகின்ற காலகட்டம் அதில் சபை நாடி வருகின்ற அவ்வப்பொழுது வந்து இணைகின்ற சீடர்கள் யாவரும் முழுவதுமாக சபை பற்றிய உண்மை நிலைதனை ஊர்ஜிதமாய் உணர்ந்து புரிதல் நிலையில் ஏற்றுக்கொண்டு வேல் பகிர்வு விழாதனில் கலக்கின்ற பொழுது இதுகாரும் பயணப்பட்டு வந்த சீடர்கள் பெறாத அற்புதமான ஆற்றலை இத்தகைய மூன்று நாமம் கொண்ட தமிழ் திங்களுக்குள் பெறலாம் என்ற அகத்தியன் ஆசிதனை இவ்வேல்வு பகிர்வு விழாவின் பிரத்யேக நிலையாக அறிவிக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
அவ்வாறு அற்புதமான விழா துவங்கி நடைபெறும் அத்துணை நிகழ்வுகளுக்கும் கணங்களும் இறையாற்றல்களும் இறை அனைவரும் ஒன்றாக நின்று இவ்விழா சிறப்புற நடைபெறுவதற்குரிய ஆசிகளை அகத்தியன் ஏகாதசி திருநாள் ஆசியாக வழங்கி மகிழ்கின்றேன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அன்றைய நாள் வரை நடைபெறும் அற்புதமான நிகழ்வுகள் ஒவ்வொன்றும் முன்னேற்ற நிகழ்வுகளே, அது உன் ஏற்ற நிகழ்வுகளே என்று அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி எழுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
சபைதனை முழுவதுமாக முழுவதுமாக முதல் நிலையில் குருவாக சித்தனை ஏற்றுக்கொண்டு வலம் வரும் சீடர்கள் யாவருக்கும் அற்புதமான அருளாற்றல் அன்றைய நாளிலிருந்து பகிரப்படுகின்றது என்று அகத்தியன் பகிரங்கமாக அறிவித்தார்.
ஓம் அகத்தீசாய நமக.